Hi friends, welcome to my channel Kerala lottery கணிப்பு 28/6/2024 நம்ம கொடுத்துருந்த கெஸிங் பார்த்தீங்கன்னா பிசி போர்டு வின் ஆயிருக்கு 76. ஜஸ்ட் ஒரு நம்பரில் மிஸ் ஆகிட்டு பிசி பார்த்தீங்கன்னா 26 வின் ஆயிருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம சி போர்டு 6 கொடுத்துருந்தோம், 5 அல்லது 6 வர வாய்ப்பு இருக்குன்னு சி போர்டு பாஸு. பெஸ்ட்டு நம்பரில் கொடுத்துருந்தோம் 3 3 7 5, அதில் ஏதாவது ஒரு நம்பர் கன்ஃபார்மாக வரும் போர்டில் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி 7 பாஸ் ஆகிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பிசி நல்ல ஒரு வின்னிங் ஆகிருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்பருக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க 29/6/2024க்கான கெஸிங் பார்ப்போம். கேரளா லாட்ரி கணிப்பு 29/6/2024 கர்ணி 660. பார்த்தீங்கன்னா A board, B board, C போர்டுக்கான number எடுத்திருக்கோம். அதில் ஏ போர்டில் 7 9 1, பி போர்டு 5 4 3, சி போர்டில் 3 5 0. இதில் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 7 1 வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பி போர்டில் 5 3 வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சி போர்டில் 3 அதிகமாக வர வாய்ப்புகள் இருக்குது. இந்த கெஸ்ஸிங்கில் உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் வர பார்த்தான்னு பாருங்கள். மேட்ச் ஆனிச்சுன்னா ப்ளே பண்ணலாம். ஏபி ஏசி பிசி போர்டுக்கான நம்பர் கொடுத்துருக்கோம் போர்டிலேருந்து எடுத்து. இதுலேயும் கன்ஃபார்மாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 75 57 94 49 13 31 53 35 45 54 30 03 15 51 90 09 95 59. இந்த நம்பர் தான் ஏபி ஏசி பிசிக்கான நம்பரு. இது கண்டிப்பாக வின்னிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாரி பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு நம்பராக நம்ம ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம் 973. இது கண்டிப்பாக போர்டில் வரும். இது ரெண்டு நம்பர் கண்டிப்பாக அதில் வர வாய்ப்புகள் இருக்கும். பார்ப்போம் நாளைக்கு ரிசல்ட்டு. அதேமாதிரி 3 டிஜிட் நம்பர் எடுத்து கொடுத்துருக்கோம் போர்டுலேருந்து 753 945 130 143 755. நம்ம போர்டுலேருந்து எடுத்து கொடுத்துருக்கோம். பாருங்கள், கெஸ்ஸிங்கோட மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள், ப்ளே பண்ணுங்கள். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 3 வாய்ப்பு வர்ற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சி போர்டில் 5 வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம் நாளைக்கு ரிசல்ட்டு பார்ப்போம் இப்படியா வருதுன்னு. ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. ஓகே, thanks for வாட்சிங்.